जगज्जालपालं खचत्कण्ठमालं शरच्चन्द्रबालं महादैत्यकालम्।
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ஏல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரத்துவங்கள் என்ன, அந்த கிரக காரத்துவத்தினால் ஜாதகர்களுக்கு ஏற்படக்கூடிய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்து நம்ம ஒவ்வொரு பதிவுகளாக பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கிரகம் பிரம்மாண்டம். பிரம்மாண்டத்திற்கு உரிய கோடிகளை குவிக்கக்கூடிய, எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய, எதிர்பாராத நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய, உச்சத்தில் கொண்டு போய் வைக்கக்கூடிய, புகழை கொடுக்கக்கூடிய துறைகளில் பிரபலப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா rahu பகவான். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கிரகம் rahu பகவான். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த rahu பகவான் வலுவாக இருக்கும்போது அந்த ஜாதகருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, எதையுமே சிறுசா யோசிக்கவே மாட்டாங்க. பிரம்மாண்டமான எண்ணங்கள், கற்பனைக்கு எட்டாத நிகழ்வுகளை அவர்கள் கற்பனை பண்ணக்கூடிய, செயல் வடிவத்தை கொண்டு வரக்கூடிய முயற்சிகளை அவங்க எடுப்பாங்க. தொழில்நுட்பம் சார்ந்த அறிவு அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த rahu பலமா இருக்கக்கூடிய ஜாதகர்கள் எதையுமே புதனுக்கு அடுத்து இந்த rahu பகவானுடைய சாமர்த்தியத்துக்கு இங்க அளவே கிடையாதுங்க. அதாவது தொழில்நுட்பங்களை எளிமையாக பயன்படுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்ககிட்டலாம் ஒரு போனை கொடுத்தீங்கன்னா ஏ டு இசட் வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அது சம்பந்தப்பட்ட படிப்புகள் கூட இவங்க படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அது இருக்கக்கூடிய தொழில்நுட்ப அறிவு அப்படிங்கிறது இயல்பாகவே பெற்ற ஜாதகர்கள் யார் அப்படின்னு சொன்னா இந்த rahu பகவான். இந்த rahu பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவா இருக்குது அப்படின்னு சொன்னா, இவங்க பேசியே ஒரு விஷயத்தை வந்து உண்மை மாதிரியே பேசி பொய்ய பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இதுல உண்மை எது பொய் என்கிறத யாராலையும் பிரிச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கற்பனை வளத்தோட ஒரு உண்மையை ஒரு மாயையாக சொல்லக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே இந்த rahu பகவானுடைய ஆதிக்கம் அதிகம் பெற்ற நபர்கள். இவங்களோட வாழ்க்கையில எப்போதுமே எதிர்பாராத நிகழ்வுகளை அடிக்கடி சந்திச்சிடக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த rahu பகவானுடைய வலு அதிகமா இருக்கக்கூடிய ஜாதகர்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த rahu வலுவா இருக்குது அப்படின்னு சொன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இது ஏற்படுத்திவிடும். ஒரே நாள்ல அம்பானியாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த rahu வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்படுங்க. எதிர்பாராத விபத்துகளும் ஏற்படும், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், எதிர்பாராத நிகழ்வுகளை இந்த ஜாதகத்துல ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னா இந்த rahu பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த rahu வலுவா இருக்கு அப்படின்னு சொன்னா இவங்க தொழில்நுட்பம் சார்ந்த துறைகள்ல ஒரு எக்ஸ்பர்ட்டாவே இருப்பாங்க. அதாவது ஹேக் பண்றது, இந்த ஹேக்கர்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த rahu வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்கள். அதே மாதிரி அரசியல் ஈடுபாடு அப்படிங்கிறது இவங்களுக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரி சினிமா சார்ந்த துறைகள்ல இவங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒரே வீடியோவில் வந்து பிரபலமாகக்கூடிய ஒரு அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த rahu பகவான் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்கள். சினிமா துறைகள்ல பிரபலமாயிருவாங்க, மீடியா துறைகள்ல பிரபலமாயிருவாங்க. அதே மாதிரி இந்த rahu பகவான் வலுவா இருக்கும்போது வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று அவங்க தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். பல மொழிகளை பேசி பல மொழிகளை தெரிந்து பேசக்கூடிய நபராக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த rahu பகவான் வலுவா இருக்கக்கூடிய நபர்கள். இந்த rahu பகவான் வலுவா இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகர்களுக்கு ஒரு ஷார்ட்கட்டான ஒரு விஷயத்தை விரும்புவாங்க. அதாவது எல்லாரும் ஒரே பாதையில பயணப்படுறாங்க அப்படின்னு சொன்னா இவங்க இப்படி போனா இப்படி போயிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குறுக்கலான வழிகளையும் ஷார்ட்கட்டை விரும்பக்கூடிய நபராக அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே அப்படிதான் இருக்கும். ஸோ எதையுமே வந்து அனலைஸ் பண்ணக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இந்த பங்கு சந்தைன்னு சொல்லக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங்லாம் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுனுடைய வலிமை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து எதையுமே தொடர்ச்சியாக சில விஷயங்களை செய்ய முடியாம போகும். தொடர்ச்சியின்மை அப்படிங்கிறது இந்த rahu பகவான் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது எதுவுமே நடக்காது. அன்எக்ஸ்பெக்டடா சில விஷயங்கள் நடக்கும். அதை தான் அவங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள முடியும். எல்லாருமே வந்து இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கு, ஆகாஷ் ஸ்பேஸ் சார்ந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த rahu பகவான் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்கள். அதே மாதிரி டிரான்ஸ்போர்டேஷன்ஸ், ஒரு டிரைவர்ஸ் இருக்கிறாங்க, டிராவல் சம்பந்தமான துறைகள்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இந்த rahu பகவான் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கெல்லாம் ஏற்படுங்க. மாயாஜால வித்தகர்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மெஜிசியன் சொல்லுவாங்க இல்லையா, மேஜிக் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த rahu பகவான் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்கள். அதே மாதிரி இந்த rahu வலுவா இருக்குது அப்படின்னு சொன்னா இவங்க எல்லாம் வந்து இந்த மருத்துவ சம்பந்தப்பட்ட துறைகள்ல இந்த அனஸ்தட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய மயக்கவியல் துறைகள்ல வந்து இருப்பாங்க. அப்போ இந்த rahu பகவான் வலுவா இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த பழைய பொருட்களை புதுப்பித்து புதிய வடிவத்தை கொடுக்கக்கூடிய பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட துறைகள்ல வந்து இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அறிவியல் ஆராய்ச்சியாளர்களாக இருக்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. எதையுமே சயின்டிபிக்கா வந்து அனலைஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த rahu பகவான் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகம். மாந்திரிகம் தாந்திரிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் அதிக ஈடுபாடு ஏற்படக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த rahu பகவான் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்களா இருப்பாங்க. காளி வழிபாடு, இந்த மாதிரி ஒரு உக்கிரமான தெய்வங்களை ஒரு தாந்திரிக சம்பந்தமான எந்திரங்களை வச்சு வழிபாடக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த rahu பகவான் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்களாக இருப்பாங்க. வாசல் கூட தென்மேற்கில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தென்மேற்கு அப்படிங்கிற பகுதி வந்து அவர்களுடைய வீட்டுல வாஸ்து அப்படிங்கிறது சரியான நிலையில் இருக்கும். அந்த பகுதியை இவங்க அழகாக பயன்படுத்தலாம். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த rahu பகவான் வலுவா இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா அருகில் இருக்கக்கூடிய அட்சய ஜோதிடத்தை சந்திங்க, அட்சய ஜோதிட முறையை படிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு கிரகத்துக்கான காரத்துவங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய இயல்பு ஜோதிடர் மற்றும் உதவியாசிரியர் ராஜ் அருளானந்தம். இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.